Welcome to Kadavul Thantha Arivu channel. பார்க்கின்ற அனைத்து நல்ல நண்பர்களுக்கும் Kadavul Thantha Arivu சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பழம்பெரும் நடிகருமான புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் பிறந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பார்த்தீங்கன்னா இந்த வருடத்தில் பார்த்தீங்கன்னா அவர் மறந்துட்டார். அவருடைய நடிப்பு, அவருடைய திறமை பார்த்தீங்கன்னா யாருக்கும் இருக்காது. சமமாக கூடிய பண்பாக எந்த மனிதரையும் பாருங்கள், சமமாக பழகக்கூடிய ஒரு மனிதர், நல்ல மனிதர். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவர் கிட்டத்தட்ட நூற்றி இருபது நூற்றி நாற்பது படங்களுக்கு மேலே நடிச்சிருக்கிறாரு. கேப்டன் பிரபாகரன் பார்த்தீங்கன்னா அது அவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நூறாவது படமாக. அவருக்கு பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு பட்டம் இருக்குது, கருப்பு எம்ஜிஆர். எம்ஜிஆருக்கு பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் பார்த்தீங்கன்னா அவருடைய திறமை கொடுத்து புரட்சி என்ற தலைவர் என்று பட்டம் கொடுத்தாரு. இவருக்கு பார்த்தீங்கன்னா புரட்சி கலைஞர் என்று பட்டத்தை கொடுத்துருக்குறாங்க. இவருடைய பண்பு, இவருடைய குணாதிசயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு சமமாக பழகக்கூடியவர், மக்கள் மனதில் என்றும் நிலையாய் நிற்கிறவர். ஐயா கேப்டன் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் பிறந்திருக்கிறாரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழு வயதாக ஐம்பத்தி எட்டு வயதாக கூடிய இருக்கிறார். அவர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சாரி பார்த்தீங்கன்னா முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவுடைய ஆட்சியில் பார்த்தீங்கன்னா அவர் எதிர்க்கட்சி தலைவராக இருந்திருக்கிறாரு. கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது சட்டமன்ற தேர்தலில் வென்று பிரதான எதிர்க்கட்சியாக வந்திருக்கிறார். ஆனால் எம்ஜிஆருக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சினிமா துறையில் நடித்து அரசியலில் காலூனி மக்கள் மனதில் பார்த்தீங்கன்னா வென்றெடுத்த ஒரு தலைவர் அப்படின்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மட்டும்தான். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சமீப காலமாக பார்த்தீங்கன்னா உடல்நலக்குறைவு ஏற்பட்டு நீண்ட நாள் பார்த்தீங்கன்னா அடிக்கடி மருத்துவ சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு சென்று கொண்டிருந்தார்.
அவர் உடல்நலம் பார்த்திங்கன்னா குன்றி மருத்துவமனைக்கு சேர்ந்தார் சேர்ந்திருந்தார். அவர் திடீரென்று அவர் உடல்நிலை ரொம்ப பாதிக்கப்பட்டதனால் அவர் நம்மை விட்டு காலமானார். அவர் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட கோயம்பேடு கட்சி அலுவலகமான தேமுதிக அலுவலகத்தில் பார்த்திங்கன்னா அவர் அடக்கம் செய்யப்பட்டார். அவர் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட தேமுதிக அலுவலகம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட மேலே பார்த்திங்கன்னா மேம்பாலத்திலிருந்து பார்த்தாவே அவருடைய நினைவு நினைவிடம் தெரிய வேணும் என்பதற்காக ஒரு அருமையான இடம் தேர்வு செய்து அவர் பார்த்திங்கன்னா கோயம்பேடு தேமுதிக அலுவலகத்தில் உடல் தகனம் செய்யப்பட்டது. அவரை காண பார்த்திங்கன்னா லட்சக்கணக்கான தொண்டர்கள், கிட்டத்தட்ட பதினைந்து லட்சத்திற்கு மேலான தொண்டர்கள் அவர்களுக்கு இறுதிச் சடங்கு பிரியாவிடை அனுப்பினார்கள். இன்னும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மக்கள் பார்த்திங்கன்னா அவருடைய நினைவிடத்திற்கு சென்று கேப்டன் அவர்களை மரியாதை செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். தமிழக மக்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு அவர் மறைந்த செய்தி தமிழக மக்களுக்கு ஒரு பேரிழப்பு, பேரிழப்பான செய்தி. அவர் என்றும் மக்கள் நினைவில் வாழ்வார். அவர் பெயர் புகழ் என்றும் மக்கள் மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த வீடியோவுக்காக ஆதரவு கொடுங்க. இன்னும் மென்மேலும் வீடியோவுக்காக ஆதரவு கொடுங்க.